திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் சிவமாம் தெய்வத்தின் தெய்வம் இல்லனும் திருவாசகமும் தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எட்டாம் திருமுறை, மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன் எட்டாம் திருமுறையாக மலர்கிறது.
திருவாசகம். மாணிக்கவாசகர் ஒன்பது
இது ஒன்பது திரு பொற்சுண்ணம். இந்த பாடலை திரு கச்சி திரு ஏகம்பம் ஏகம்பத்தில் அருளியது. இது இருபது பாடல்கள். எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி பத்து பத்து பாடலாக பார்க்கலாம். இந்த பாடலை விளக்கேற்றி வச்சுட்டு பாடினீங்கன்னா நல்ல செல்வ சேர்க்கை உண்டாகும். இது அருமையான கொடுத்துருக்கார்.
பொற்சுண்ணம்
ஆனந்த மனோலயம் தனு கா கரண புவன போகங்களை அத்தனுக்கு சுண்ணமாக இடிக்க கூவதால் தானன்றி நிற்றல் இறைவனுக்காம் திரு மஞ்சனப்பொடி இடிக்கும் மகளிர் பாடும் உரல் பாட்டு.
உங்களையும் ஒரு பாடல்
நாம்
முதல் பாட்டு.
அரிசியில் நெல் அந்த நாள்லெல்லாம் நாங்கள்லாம் நெல் குத்துவோம். நான்லாம் நெல் குத்துனதில்லை. எங்கள் அப்பா எங்களை அவ்வளோ செல்வமாக வளர்த்துட்டாரு. எங்கள் அப்பா குத்துறத நான் நின்று வேடிக்கை பார்ப்பேன். தாய் இல்லாமல் தான் வளர்ந்தனே கண்டி எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டமான வேலைலாம் எங்களை பண்ண விட மாட்டார். உரலில் போட்டுக்கிட்டு உரலுக்கு மேலே ஒரு பிரமனை மாதிரி கலவிடன்னு சொல்லுவாங்க, பிரமனை மாதிரி கனமாக இருக்கும்.
கலவரம்
அந்த பிரமனையை போட்டு அழகாக அந்த உலக்க போய் அந்த உரலுக்குள்ளே போயிட்டு வர்றது ஒரு நல்ல ஒரு தாளம் மாதிரி இருக்கும். அந்த மேலே இருக்கிற ரிங், அந்த ரிங்கு வளையத்து மேலேயும் படாமல், அந்த பிரமனை மேலே படாமல், உலக்கைக்குள்ளே இருக்கிற அந்த அரிசி உரலுக்குள்ளே இருக்கிற நெல்லுக்கு இந்த உலக்கை போய் அருமையாக குத்தும். அது மாதிரி மாணிக்கவாசகர் எல்லாரையும் பெண்களை கூப்பிட்டு வாங்க, நம்ம இறைவனுக்கு அபிஷேகம் பண்ண மஞ்சள் இடிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி இந்த மஞ்சள் இடிக்கும்போது பெண்கள் அணிஞ்சிருக்கிற நகையிலிருந்து எல்லாம் ஆடுதான்.
பொற்சுண்ணம்
அந்த ஆடுற அழகையெல்லாம் பாடி அருமையான பாடல். இந்த பாடலை பாடினோம்னா நம்மளுக்கு செல்வம் பெருகும்.
செல்வம் பெறும்.
நம்ம வீட்டில் இருக்கிற துன்பம் துயரங்கள்லாம் பறந்தோடி போகும். இது மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம். வாங்க இப்போ நாம் இந்த பாடலை பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
அறுசீர் விருத்தம். முத்து நல் தாமம்பு மாலை தூக்கி முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தனை யார நம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. பூயியல் வார்சா பூயியல் வார்சடை எம்பிரார்க்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிர் அன்ன கண்ணீர் வம்மீன்கள் வந்து உடன் ப பாடுமின்கள் கூவுமின் தொண்டர்புறம் நீளாமே குனிமின் தொழுமின் எம் கோன் எம் கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. சுந்தர நீரு அணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி நிரப்பி சுந்தர நீரு அணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி நிரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டியெங்கும் எழில் சுடர் வைத்து கொடியடுமின் அந்தரர் கோன் அயன்தன் பெருமான் ஆழியான் நாதன் நல்வேலன் தாதை எந்தரம் ஆள் உமையாள் கொழுநர்க்கு ஏய்ந்த பொன் சுண்ணம் இடித்து நாமே ஏய்ந்த பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. காசனி மீன்கள் உலக்கையெல்லாம் காம்பனி மீன்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று உள் நின்று நிலவுக என்று வாழ்த்தி தேசம் எல்லாம் புகழ்ந்து ஆடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்று பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே. அருகு எடுப்பார் அயனும் அறியும் அன்றி மற்ற இந்திரனோடு அமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பு அல்லர் எடுக்க ஒட்டோம் செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரியேகம்பம் செம்பொன் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினீர் முக்கண் அப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. உலக்கை பல ஒச்சுவார் பெரியார் உலகம் எல்லாம் உரல் போதாது என்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்று உலக்கை பல ஒச்சுவார் பெரியார் உலகம் எல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் சுண்ணம் இடித்து நாமே மகிழ்ந்து பொன் சுண்ணம் இடித்து நாமே. சூடகம் தோல்வலை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. பாடகம் மெல்லடி ஆர்க்கும் அங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. வாழ்த்தடம் கண்மட மங்கை நல்லீர் வரிவலை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோல் திரு முண்டம் துகைந்து இலங்க சொத் சோத்தியம்பே சோத்தியம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயில் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. வையகம் எல்லாம் உரலதாக மாமேறு என்னும் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாட பாடி பாடி செம்பொன் உலக்கை வழக்கை பற்றி ஐயன் அணித்தில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
வையகமெல்லாம் உரலது ஆக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வழக்கை பற்றி ஐயன் அணித்தில்லை வாணனுக்கே ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செம்கயல் கண்பணி ஆட ஆட பித்து எம்பிரானோடும் ஆட ஆட பித்து எம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் இடித்து நாமே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. திருச்சிற்றம்பலம். எப்படியெல்லாம் சிவபெருமானுக்கு தில்லை நடராஜனுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே வாங்க எல்லாரும் சேர்ந்து முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மார்பு குலுங்க குலுங்க அந்த மஞ்சள் போட்டு இதில் பாருங்க, வையகம் எல்லாம் உரலது. இந்த வையகமே உரலாக மேரு மலையை உலக்கையாக நாட்டி மெய்யனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் என்ப எம்பிரான் சிவபெருமானுக்கு செய்ய திருவடியை பாடி பாடி செம்பொன் உலக்கை இந்த அந்த உலக்கையை வலக்கையால் பற்றி பிடிச்சி ஐயன் அணித்தில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு அருமையாக நம்ம அவங்க செய்கிற பணியில் அவங்களுக்கு பணியும் நடக்கும், நம்ம சிவபெருமானை வணங்கின மாதிரியும் இருக்கும்.
நிறைய
எவ்வளோ ஒரு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? வேலை செய்யுங்க, செஞ்சுக்கினே சிவபெருமானை நினைங்க அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
திருவாசகம்.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்க்குழல் வண்டு இனம். இந்த நம்ம அடு நம்ம குலுங்கி நம்ம இடிக்கும்போது அந்த இதுவெல்லாம் ஆடுதுன்னு சொல்லி கொங்கைகள் ஆட ஆட மார்பு நம்ம கொழுங்கா இடிக்கிறோமா. மொய்க்குழல் வண்டுகள் வண்டெல்லாம் ரீங்காரமிட்டு பாடுதான், அவ்வளோ ஐயன்னு பாடுதான். சித்தம் சிவனோடும் எந்த அப்பா ஆடுறாரு. சித்தம் சிவனோடும் ஆட ஆட செம்கயல் கண்பணி ஆட ஆட பித்து எம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் இடித்து நாமே அப்படின்னு சொல்லி அருமையான தேனு நல்லா பருகுங்க, வாயார பாடுங்க. பாடி சிவபெருமானுடைய திருவருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டி ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.